உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்பொழுது நாம் 2017ஆம் ஆண்டுக்கான எண்கணித பலன்களை பற்றி அறிய இருக்கின்றோம். இதில் சந்திரனின் ஆதிக்கத்தில் பிறந்த 2, 11, 20, 29ஆம் தேதிகளில் சந்திரனின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் இந்த 2017ஆம் ஆண்டில் உங்களுக்கு புது உத்வேகத்தை தரும். உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடைய முயற்சிப்பீர்கள். உங்களுக்கு உதவ நல்ல மனம் படைத்தவர்கள் முன் வருவார்கள். மேலிட ஆதரவால் புதிய பதவி கிடைக்கும். வீண் பிரச்சனைகளில் ஈடுபடாமல் தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் இருந்து பிரிந்து சென்ற நபர் மீண்டும் தேடி வந்து சேருவார்கள். குடும்பத்தில் எதிர்பாரா செலவுகள் உண்டாகும். குழந்தைகள் மேல் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடும். குடும்பத்திலும் உத்தியோகத்திலும் நல்ல முறையில் நடந்து கொண்டு நற்பெயர் எடுப்பீர்கள். சிவபெருமானின் அருளால் தடைகள் நீங்கி உள்ளத்திலும் இல்லத்திலும் மகிழ்ச்சி உண்டாகும். உங்களுக்குரிய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, சந்தன நிறம். மேலும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான பலன்களை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். ஆன்மீகம் தொடர்பான உங்கள் கேள்விகளையும் சந்தேகங்களையும் pariharamniranjana@bhakthiplanet.com என்ற இமெயில் முகவரிக்கு அனுப்புங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், jothidam, வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.